இயேசுவில் இனியவர்களே, தொடக்க திரு அவையில் இறைவேண்டல். சிறு வயதில் இருந்த பொழுது குங்குமம் அப்படிங்கிற ஒரு நூல் புதிதாக அச்சடிக்கப்பட்டு வண்ணப்படமாக வெளிவருகிற பொழுது அதற்கு ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு பலருக்கு அந்த பாடல் ஞாபகம் வரலாம். குங்குமம் வாங்க புதுசு கண்ணா புதுசு, படிக்க புதுசு கண்ணா புதுசு அப்படின்னு ஒரு பாடல். அது வரைக்கும் இருந்த ஒரு பண்பு ஒரு புத்தகம் தான். ஆனால் அதை நவீனப்படுத்துகிற பொழுது புதுசு கண்ணா புதுசு அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஒரு உற்சாகம், நிறைய பேர் அதை வாங்கி படிச்சாங்க, ரொம்ப மகிழ்ந்தாங்க. ஒரு பழைய பொருள் அல்லது பழமை அதை நாம் புதினப்படுத்துகிற பொழுது, புதிதாக மாற்றுகிற பொழுது அதில் ஒரு மாட்சிமையும் ஒரு அழகையும் ஒரு ஈர்ப்பையும் நாம் பார்க்கிறோம். நமது ஆலயம் அதற்கு ஒரு சிறந்த சான்று. பழைய ஆலயம் பழைய பக்தி புதுப்பிக்கப்படுகிற பொழுது புதிய ஆலயம் பக்தியினுடைய புதிய பரிணாமம். அப்போ புதுமைப்படுத்துதல் என்பது நம்மை வேறொரு உலகத்திற்கே கொண்டு செல்கிறது, வேறொரு மாட்சிக்கே நம்மை கொண்டு செல்கிறது. இனி இவர்களே, அதனால்தான் பழைய காலத்தில் அல்லது தொடக்க காலத்தில் எப்படி இறைவேண்டல் இருந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு இந்த நாளில் நாம் அழைக்கப்படுகிறோம். ஜெபம் காலம் காலமாக ஒவ்வொருவராலும் ஜெபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடக்கத்திலிருந்தே மனிதன் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறான். ஏதாவது ஒரு வேண்டலுக்கு தங்களை உட்படுத்திக் கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் நமக்கு தேவைகள் அவ்வளவு இருக்கிறது, பாதுகாப்பு இல்லை என்கிற பயம் இருக்கிறது. எனவே பயமும் தேவைகளும் நம்மை ஜெபிக்க சொல்லிக் கொண்டே இருக்கிறது, நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றுத்தன்மையை நம்மால் காண முடியவில்லை, அதிசயங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, நம்முடைய வாழ்க்கையினுடைய மாறுதலுக்கு வழி இருப்பதாகவே தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் ஜெபத்தை எப்படி பார்ப்பது, ஜெபத்தை எப்படி புரிந்து கொள்வது, அல்லது ஜெபத்தினுடைய புதிய பரிணாமத்திற்கு நம்மை எப்படி நாம் ஆட்படுத்திக் கொள்வது, ஜெபத்திற்கு எது தடையாக இருக்கிறது என்பதை எல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் கொடுக்க கொண்டு கொண்டிருக்கிறது. இந்த நாளில் நம்முடைய ஜெப வாழ்க்கையை தொடக்க கால திரு அவையோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். தொடக்க கால திரு அவையில் ஜெபம் புதிய பழக்கம் அல்ல, ஆனால் புதிதாக்கப்பட்ட பழக்கம். புதுசு கண்ணா புதுசு என்பது போல புதுமைகள் எப்பொழுதுமே நம்மை மிக எளிதாக ஈர்க்கிறது, மிக அதிகமாக தாக்குகிறது. நாம் பல நேரங்களில் பஸ்ஸில் பயணிச்சிருப்போம். ஆனா ஒரு புது பஸ்ஸில் முத முத ஏறுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது நம்முடைய பஸ் கிடையாது, ஆனா என்னமோ நம்ம பஸ்ஸில் ஏறுற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். புதிதாக ஒரு வாகனம் வாங்குறோம்னா அந்த வாகனத்தின் மீது பற்று ரொம்ப நாள் இருக்கும். அந்த வண்டி பழைய வண்டி அப்படிங்கிற உணர்வு வரத்துட்டையுமே அது நம்ம புது பஸ், புது பைக்கு, புது காரு, புது சைக்கிள், ஒரு புது ட்ரெஸ் வாங்குறோம், அது அழுக்காகிறதையும் போடுவோம்.
எந்த ஒரு புதிய பழக்கமுமே நம்மை அதோடையே ஒட்டி வைத்துக் கொள்ளும். திருவிழாவுக்கு புது ட்ரெஸ் வாங்கினோம்னா அடுத்த நாள் காலையில் என்ன செய்ய மாட்டோம், அது மாற்றணும்னு நினைக்க மாட்டோம். ஒருவேளை ரெண்டு ட்ரெஸ் வாங்கியிருந்தா தான் அடுத்த நாள் என்ன செய்வோம், ரெண்டாவது ட்ரெஸ்ஸை போட்டே ஆகணுமேங்கிறதுக்காக போடுவோம். இல்லைன்னா அந்த ட்ரெஸ்ஸு எத்தனை நாள் போட முடியுமோ அத்தனை நாள் கண்டினியூவாக போடுவோம். அவ்வளோதான். தொடக்கம் தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருப்போம். அது ஒரு மகிழ்ச்சி, புது ட்ரெஸ் போட்டிருக்கிறேன் அப்படி நான் மகிழ்கிறேன், என்னை நாலு பேர் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடக்க திருஅவையில் ஜெபம் ஒரு புதிய மாதிரியை கொடுக்கிற பொழுது அதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அது அவர்கள் புதிதாக தோன்றுகிறது, புதிய உணர்வை கொடுக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்தார்கள். இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இயேசு இறப்பதை பார்க்கிறார்கள். அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமை அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்று யோசிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கை முழுவதுமே அவர் ஜெபத்தில் மையப்படுத்திக் கொண்டிருந்தார். அந்த பண்புதான் இயேசுவை உயிர்த்தெழச் செய்தது, ஆண்டவருடைய வலப்பக்கத்தில் அமரச் செய்தது என்பதை அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். அது வரைக்கும் ஜெபத்தை கடமையாக செய்தவர்கள் ஜெபத்தை உடமையாக மாற்றுகிறார்கள். நான் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் எப்பொழுது ஜெபிக்க ஆரம்பித்தார்கள்? எப்பொழுதுமே ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். தொடக்க கால திருஅவையுடைய பண்பு ஜெபமாகவே மாறிவிட்டது. ஏனென்றால் அவர்களுடைய ஜெப வாழ்க்கை தான் அவர்களை புதிய பாதைக்கு, புதிய வாழ்க்கைக்கு உந்தி தள்ளியது. இயேசு கிறிஸ்து விண்ணகத்திற்கு எழுந்திருச்சு செல்வதற்கு முன்பாக சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு துணையாளரை அனுப்புவேன், அது வரைக்கும் நீங்க வேற எங்கேயும் போக வேண்டாம், எருசலேமிலே தங்கியிருங்கள். திருத்தூதர் பணிகள் முதல் அதிகாரம் நான்கு ஐந்து ஆகிய வார்த்தைகள். நீங்கள் எருசலேமிலே தங்கியிருங்கள் என்கிற கட்டளையை பெற்றவுடன் அவர்கள் ஓடிச் செல்லவில்லை, அங்கே இருந்தார்கள். எனவே ஜெபம் முதலில் கீழ்ப்படிதலில் தொடங்குகிறது. ஆண்டவர் எங்களை காத்திருக்க சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் எங்களுக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். பணியை கொடுத்தவுடன் நாங்கள் ஓடிச் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அந்த பணிக்கான அழைப்பு வரும் வரை நாங்கள் காத்திருப்போம். மத்தேயு நற்செய்தி பார்க்கிறோம், மார்க்கு நற்செய்தி பார்க்கிறோம். இறுதி பகுதிகளில் கடவுள் சொல்லுகிறார், நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றுங்கள், நீங்கள் போங்கள் என்று சொன்ன ஆண்டவர் நீங்கள் அதுவரை கொஞ்சம் தங்கியிருங்கள் என்று சொல்கிற பொழுது, எனக்கு பணி இருக்குது, எனக்கு அறிவு இருக்கிறது, எனக்கு திறமை இருக்கிறது, நான் ஓடி சென்று உலகிற்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நினைக்கவில்லை. ஆண்டவர் காத்திருக்க சொல்கிறார், காத்திருக்கிறார்கள். ஜெபத்தினுடைய ஒரு பண்பு காத்திருத்தல். நினைத்தது நினைத்த காரியங்கள் நினைத்த நேரங்களெல்லாம் கிடைத்து விடாது, காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிறார்கள். அதில் ஒரு கீழ்ப்படிதலை அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். அது கீழ்ப்படிதலில் தான் அவர்கள் தூய ஆவியை பெற்றுக் கொள்கிறார்கள். திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், தூய ஆவி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தூய ஆவி கொடுக்கப்படுகிற பொழுது அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அன்னை மரியாளோடு ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். திருத்தூதர் பணிகளில் நாம் பார்க்கிறோம்.
இனி இவர்களே அவர்கள் ஜெபத்தில் அன்னை மரியாவோடும் மற்ற சீடர்களோடும் இணைந்திருந்து ஜெபிக்கிற பொழுதுதான் தூய ஆவி அவர்களுக்கு பொழியப்பட்டு புதிய ஆற்றல் பெற்று உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றக்கூடிய பணிக்கு தங்களை ஆட்படுத்திக் கொள்கிறார்கள். திருச்சபை வளர தொடங்குகிறது, வாழ தொடங்குகிறது, பரவ தொடங்குகிறது ஜெபத்திலிருந்து. எனவேதான் தொடக்க காலத்தில் எல்லாரும் கட்டாயம் ஜெபித்தாக வேண்டும் என்கிற பண்பை தங்களுக்கு உடைமையாக்கி கொண்டார்கள் என்று சொன்னேன். ஒரு உடைமைன்னா அதை எப்பவுமே நம்ம பாதுகாப்போம், எல்லா நேரமும் நம்ம கைக்குள்ள வச்சுக்கோம். உங்களுக்கு பிடிச்சவங்க ஒரு பேனா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லா நேரமும் அதை நம்ம கையில் இருக்கும். ஒரு வாட்ச் கொடுக்குறாங்க, ஒரு எப்பவுமே நம்ம என்ன செய்வோம், கையில கட்டியிருப்போம். அந்த வாட்ச் வந்து தண்ணியில போட்டாலும் ஒன்றும் ஆகாதுன்னா குளிக்க வச்சு கூட என்ன செய்வோம், கட்டிக்குவோம். நமக்கு பிடித்த மாணவர்கள் கொடுத்திருக்கிற ஒரு பொருள் நாம் பாதுகாப்பாக வைத்திருப்போம், நம்மோடையே வைத்திருப்போம். ஆண்டவர் திருத்தூதர்களுக்கு அல்லது தொடக்க கால திருச்சபையினருக்கு கொடுத்த பண்பு ஜெபித்தல். அதை அவர்கள் கொடையாக பெற்றுக் கொண்டார்கள், தங்களோடு வைத்துக் கொண்டார்கள். அவங்க எப்பெல்லாம் ஜெபிச்சாங்க? எப்பவுமே ஜெபிச்சாங்க. வீடுகளில் ஜெபித்தார்கள், கோயில்களில் ஜெபித்தார்கள், தெருக்களில் ஜெபித்தார்கள், சிறையில் அடைக்கப்பட்டாலும் ஜெபித்தார்கள், விடுவிக்கப்பட்டாலும் ஜெபித்தார்கள். தங்களுடைய வாழ்க்கையை ஜெபத்திலிருந்து அவர்கள் ஒருபோதும் பிரித்து பார்க்கவில்லை, அவர்களால் பிரிக்க முடியவில்லை. எல்லா காலமுமே அவர்கள் ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். நம்முடைய பாதுகாவலருடைய வாழ்க்கையில் அதை நாம் பார்க்கிறோம். இனி அவர்களே புனித பேதுருவை சிறையில் அடைக்கிறார்கள். திருத்தூதர் பணிகள் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பேதுரு சிறையில் அடைக்கப்படுகிறார். திருச்சபை முழுவதுமே அவருக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தது. திருச்சபை முழுவதுமே. பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஓடி போய் சண்டை தானே போடணும், காப்பாற்ற தான் செய்ய ஏதாவது முயற்சி இருக்கா பார்க்கணும், தப்ப வைக்க கடவுளிடம் வேண்டுமோ அவர் பார்த்துக் கொள்வார். கடவுளை மிஞ்சியது எது இருக்கிறது? அவரால் அனைத்தும் ஆகும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது தொங்கிக் கொண்டிருந்த பொழுது ஜெபிக்கத்தானே செய்தார். தந்தை இவர்களை மன்னியும் அறியாமல் செய்கிறார்கள். தந்தையினுடைய ஆவியினுடைய பாதத்தில் ஒப்படைக்கிறேன். அவர் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். அப்படி என்றால் நாமும் ஜெபிப்போம், நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும், பேதுரு தப்பிக்க தப்பித்து விடுவார் என்கிற ஒரு எண்ணம். இனி இவர்கள் ஜெபிக்கிறார்கள். என்ன நடக்கிறது? அவர் விடுவிக்கப்படுகிறார். திருத்தூதர்கள் பணிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வார்த்தை சொல்கிறது, அவர்கள் மலைத்து போனார்கள். பேதுரு சிறையில் இருந்த பொழுது ஜெபித்த மக்கள் அவர் விடுதலை ஆனதை கண்டு, தங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டதை கண்டு, அவர் மீட்கப்பட்டதை கண்டு மலைத்து போனார்கள். ஜெபத்தில், துன்பத்தில், துயரத்தில் ஒருவர் தன்னை ஒப்படைக்கிறார் என்றால், ஆண்டவருடைய பாதுகாப்பில் கொடுக்கிறார் என்றால், அவருடைய வாழ்க்கையில் மலைக்க செய்த செயலை ஆண்டவர் செய்வார். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை கண்டு அவர்கள் மலைத்து போவார்கள். நம்முடைய பாதுகாவலருக்கு சார்.
புனித பவுலடிகளாரும் சிறையில் அடைக்கப்படுகிறார். திருத்தூதர் பணிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தை சொல்கிறது, பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அங்கு அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? பாடி கடவுளை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜெபித்து ஜெபத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கைகளிலும் கால்களிலும் சங்கிலிகள். அப்படின்னா சும்மா தளர்ந்து நிற்க முடியாது. கையை இழுத்து வச்சிருக்காங்க, காலை இழுத்து வச்சிருக்காங்க, நிற்க கூட முடியாது, வலிக்கும். அந்த வலியில் அந்த வேதனையில் அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள், புகழ்பாக்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள். நேற்று காலையில் நீங்கள் பார்த்தீர்கள், இறைவேண்டலும் திருப்பாடலும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் திருப்பாடலை செய்யுங்கள் என்று புனித பவுலடிகளார் சொல்கிறார். அப்படி என்றால் அவர் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது, சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற பொழுது அவர் சத்தமாக பாடிக்கொண்டிருக்கிறார், ஆண்டவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்கிறது? சங்கிலிகள் அதுவாகவே தளர்ந்து விழுகிறது, அவர் தப்பிக்கிறார். துன்பத்தில் இருக்கிற பொழுது நீங்கள் ஜெபியுங்கள், துயரத்தில் இருக்கிற பொழுது ஜெபியுங்கள், மகிழ்ச்சியாக இருக்கிற ஜெபியுங்கள். நீங்கள் எப்பொழுதுமே ஜெபியுங்கள். இல்லத்திலும் வெளியிலும் செல்கிற எல்லா இடங்களிலும் ஜெபம் உங்களை அணி செய்யும். ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையாக மாறட்டும். ஜெபம் உங்கள் பண்பாக மாறட்டும். புனித பவுலடிகளார் சொல்வார், தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையில், இடைவிடாமல் ஜெபியுங்கள். தொடக்க கால திருச்சபையில் இந்த பண்பு தான் இருந்தது, இடைவிடாமல் ஜெபித்தல், எல்லா நேரமும் ஜெபித்தல். யாரெல்லாம் ஜெபித்தார்கள்? எங்கெல்லாம் ஜெபித்தார்கள்? தனியாக ஜெபித்தார்கள், குழுவாக இணைந்து ஜெபித்தார்கள், மற்றவர்களுக்காக ஜெபித்தார்கள். இன்றைய முதல் வாசகம் இரண்டாம் வாசகம் அதைத்தான் சொல்லித் தருகிறது. முதல் வாசகத்தில் இணைந்து ஜெபிக்கிறார்கள், எல்லாவற்றையும் பொதுவாக வைக்கிறார்கள். இரண்டாவது வாசகத்தில் நாம் பார்த்தோம், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறார்கள், ஆண்டவர் அவர்களுக்கு துணிவை தாரும் என்று ஜெபிக்கிறார்கள், ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார்கள் என்று ஜெபிக்கிறார்கள், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறார்கள். தொடக்க கால திருச்சபை முழுவதுமே ஜெபம் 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 தான். அந்த ஜெபம் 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 என்பது தங்களுடைய பணியை ஒதுக்கிய ஒன்றா? எல்லாம் கடவுள் பார்த்துக்குவான், என் கையில் என்ன இருக்கு அப்படிங்கிற செயலா? இல்லை. கடவுள் என்னை பாதுகாப்பார், நான் என்னுடைய பணியை செய்து கொண்டிருப்பேன். எனவேதான் நம்முடைய பாதுகாவலர்கள் பேதுருவும் பவுலும் வெறுமனே சும்மா இருந்து விடவில்லை. எங்கெல்லாம் சென்றார்களோ நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே போனார்கள். வருகிற துன்ப துயரங்களை கண்டு அவர்கள் அஞ்சிவிடவில்லை. ஏனென்றால் அவர்களை காக்கும் பொருட்டு ஆண்டவருடைய தூதர்கள் அவர்களோடு இருந்ததை அவர்கள் கண்டு கொண்டார்கள். பவுலடிகளார் தன்னுடைய துன்பங்களை பற்றி சொல்கிறார். கசையால் அடிக்கப்பட்டேன், புயலில் சிக்கிக் கொண்டேன், கப்பலில் சிக்கி உடைந்த கப்பலில் சிக்கிக் கொண்டேன், அடிகள் வாங்கினேன், என்னை கல்லால் எறிந்தார்கள், சாக கடந்து தப்பித்துக் கொண்டேன் என்று சொல்லி பலவாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார். பேதுருடைய வாழ்க்கையில் ஏராளமான துன்பங்கள். அந்த துன்பத்திலும் வேதனையிலும் அவர்கள் ஒரு இடத்தில் தங்கிவிடவில்லை, தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அறிவித்துக் கொண்டே இருந்தார்கள். அதனால் இன்னும் துன்பங்கள் வரும் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் தேங்கி போய்விடவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் அவர்களிடம் இருக்கிறார். ஆண்டவரிடம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் அவர்களை விடுவிப்பார். ஆண்டவருடைய மாட்சியை அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும் என்பதை அவர்கள் ஜெபத்தின் வல்லமையால் உணர்ந்து கொண்டார்கள். அந்த பண்பை தான் தொடக்க கால திருச்சபையில் உள்ள எல்லாருமே பெற்றுக் கொண்டார்கள்.
இனியவர்களே, அந்த தொடக்க காலத்தில் இருந்த ஜெப உணர்வு, ஜெப வாழ்வு அவர்களை பழுகி பெருகச் செய்தது. தொடக்க காலத்தில் இல்லாத பிரச்சனைகளா? எத்தனை வேத கலாபனைகள், எத்தனை அடிமைத்தனங்கள், யாரெல்லாம் பார்க்கிறார்களோ எல்லாரெல்லாம் அவர்களை முறைத்து பார்ப்பதும், ஏதோ ஒருவரை போல, ஒரு நாயை போல, மற்றவரை போல, உதவாத பொருளை போல அவர்கள் ஏளனமாக பார்க்கிற சூழ்நிலையிலும் அவர்கள் மகிழ்ந்தார்கள். திருத்தூதர்களை அடிக்கிறார்கள். இனிமேல் இந்த இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லி நைய புடைத்து வெளியே தள்ளுகிறார்கள். அவர்கள் மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். விவிலியம் சொல்கிறது, மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். அது மகிழ்ந்து களி கூறுவதற்கு காரணம் என்ன? அவர்கள் ஆண்டவரோடு ஜெபத்தில் இணைந்திருந்தார்கள். மாற்கு நற்செய்தியின் இறுதி பகுதியில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் உடனிருந்து செயல்பட்டு அவர்களை எண்ணிக்கையில் பெருக்கினார். இனியவர்களே, ஆண்டவரோடு இணைந்திருப்பதை, அது ஜெபத்தின் மூலமாக அதை சாத்தியப்படுத்துவதை தொடக்க கால கிறிஸ்தவர்கள் கண்டுகொண்டார்கள். அதை தங்களுடைய கைவரமாக்கி கொண்டார்கள், தங்களுடைய கையகப்படுத்திக் கொண்டார்கள். அந்த ஜெபத்தை எவ்வளவு தூரம் அவர்கள் இறுக்கி பிடித்தார்களோ அது அவர்களுடைய வாழ்க்கையை தூக்கி பிடித்தது. இந்த கொடிமரத்தை நாம் எப்படிதான் தொட்டு ஜெபிக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கையை அது உயர்த்துகிறது என்று நினைக்கிறோம் அல்லவா? அந்த நம்பிக்கையை தான் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் ஜெபத்தின் மீது வைத்திருந்தார்கள். ஜெபத்தில் நாம் ஆண்டவரை தொட்டால் ஆண்டவர் என்னை தூக்கி விடுவார் என்கிற நம்பிக்கையை, பண்பை அவர்கள் பெற்றிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை தொட்டு இருக்கிறோம், எதை தொட்டு கொண்டிருக்கிறோம், எதை பிடித்திருக்கிறோம்? செல்போனை பிடிச்சிருக்கோம், இறுக்கி பிடிச்சிருக்கோம். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் வீட்டில் ஜெபித்தார்கள், தொழுகை கூடத்தில் ஜெபித்தார்கள், தெருக்களில் ஜெபித்தார்கள். நம்ம வீட்டுல போன் யூஸ் பண்றோம், கோயில்ல போன் யூஸ் பண்றோம், தெருக்களில் போன் யூஸ் பண்றோம். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எது வேண்டும் என்றாலும் எப்பொழுது வேண்டும் என்றாலும் ஆண்டவர் அவர்கள் தேடி சென்றார்கள், ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். நமக்கு எது வேணாலும் போனா தான் தேடுறோம், எப்ப வேணாலும் போன்ல தான் தேடலாம். சாப்பாடு வேணுமா போன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம், தகவல் வேணுமா போன் எடுத்துக்கலாம், படிக்கணுமா போன் எடுத்துக்கலாம், போட்டோ எடுக்கணுமா போன் எடுத்துக்கலாம், எல்லாமே நம்ம போன்ல இருக்கு. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் ஆண்டவரும் தங்களை இணைத்துக் கொள்வதற்காக அலைபேசி ஜெபத்தை முன்னெடுத்திருந்தார்கள். நாம் ஆண்டவரிடமிருந்து கையை விடுவதற்காக அலைபேசியை பிடித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும்? நம்முடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றமே கிடைக்கும்? குழந்தை பருவத்தில் இருந்த பொழுது யோசித்து பாருங்கள். கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கிற ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொலைபேசியினுடைய பயன்பாடு அதிகமாக இல்லாத காலத்தை யோசித்து பாருங்கள். சிறுவர்களாக இருக்கிற பொழுது நமக்கு சொல்லப்பட்ட கதைகளில் நாம் எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். தாத்தா பாட்டி ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த கதையில நமக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கதைகள் சொல்லப்படுகிற பொழுது நாம் கற்பனை செய்து பார்ப்போம். ஒரு பெரிய மலை இருந்துச்சா அப்படின்னோடனே நம்ம என்ன செய்வோம், நமக்கு எந்த மலை தெரியுமோ அந்த மலையை யோசிச்சு பார்ப்போம். இந்த மலை இல்லை நமக்கு மலையை பார்த்ததே இல்லைன்னா ஒரு மலையை கற்பனை பண்ணுவோம், அது வேற உயரமா இருக்குமா அப்படின்னு நினைச்சுவோம். மண்ணிலேருந்து ஒரு உயரமான ஒரு பகுதியை நினைத்து பார்ப்போம். அங்கே பெரிய மரங்கள், நமக்கு தெரிஞ்ச தென்னை மரம் வாழை மரம்லாம் அங்கே இருக்கிற மாதிரி நினைச்சு பார்ப்போம். கற்பனை, அந்த கற்பனையில் இருக்கிற ஆற்றல் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்குது. இப்பொழுது மூளை மொபைல் நினைச்சிடும், பிள்ளைகள்லாம் கையில் கொடுத்துருந்தோம், அவங்களுக்கு கற்பனை திறனே இல்லாமல் போயிடுது. கற்பனை திறனே இல்லாமல் ஒருத்தரால் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
கற்பனை திறன் தான் ஒரு பிள்ளைகளுடைய மகிழ்ச்சி அதிகப்படுத்துகிறது. குழந்தையாக இருக்கிற பொழுது, கை குழந்தையாக இருக்கிற பொழுது போனா என்னன்னே தெரியாது. அவர்கள் படுத்திருக்கிற பொழுது மகிழ்ந்து சிரித்துக் கொண்டிருப்பார்கள். நம்மளாம் என்ன சொல்லுவோம், வானதூதரோடு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதான் சிரிக்கிறது நினைக்கும். இப்போ பிள்ளைங்க சிரிக்கிறதே இல்லை. ஏன்? மொபைல் போனோடு பேசிட்டு இருக்காங்க. இனியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவரோடு இணைத்துக் கொள்கிற பொழுது, ஆண்டவரோடு பேசுகிற பொழுது, ஜெபத்தில் ஆண்டவரோடு வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கை உயர்த்தப்படுகிறது. இப்போ போனை பிடிச்சோம்னா நம்ம எதை பிடிக்கிறது? கடவுளோட கலையை பிடிக்கிறது கூட நமக்கு எதுவும் செய்யல, வழி இல்லை. ரெண்டு கையிலையும் போன வேண்டியிருக்கோம். இனியவர்களே, ஆண்டவர் நம்மை இறுக்கி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை நாம் ஜெபத்தில் பிடிக்க வேண்டும். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அதை வாழ்ந்து காட்டினார்கள். அதில் இருக்கிற மாட்சியை நமக்கு எண்பித்து காட்டினார்கள். தொடக்க காலத்தில் வாழ்ந்த நம்முடைய பாதுகாவலர்கள் இன்று மாபெரும் புனிதர்களாக, திருச்சபையினுடைய தூண்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஜெபம் ஜெபம் அவர்களை பிடித்திருந்தது. ஜெபத்தை அவர்கள் பிடித்திருந்தார்கள். நாம் ஜெபத்தை பிடிக்க தயாராக இருப்போம் என்றால் ஆண்டவர் நம்மை இறுக பிடிப்பார், வாழ்க்கையை உயர்த்துவார். அந்த வரத்தை வேண்டி தொடர்ந்து திருப்பலியிலே மன்றாடுவோம்.